நெற்றியில் குங்குமம் பூச முடியாது என பிடிவாதம் பிடித்த சித்தராமையாவால் வெடித்தது சர்ச்சை. பூசாரியை தடுத்து நிறுத்தி குங்குமம் வைக்கக்கூடாது என கண்டித்துள்ளார். பூஜைக்கு பிறகு நெற்றியில் குங்குமம் பூச சென்ற பூசாரியை கர்நாடக முதல்வர் siddaramaiah தடுத்து நிறுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதை பாஜகவினர் பகிர்ந்து சித்தராமையாவை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடக்கிறது. முதல்வராக siddaramaiah உள்ளார். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கர்நாடகாவில் அதிக இடங்களை காங்கிரஸ் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார் siddaramaiah. கர்நாடகாவை பொறுத்தவரை மொத்தம் இருபத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் தற்போது பாஜகவுக்கு இருபத்தி ஐந்து எம்பிக்கள், காங்கிரஸ் ஜேடிஎஸ் கட்சிக்கு தலா ஒரு எம்பியும் சுயேட்சையாக ஒருவரும் எம்பியாக உள்ளனர். இந்நிலையில்தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பத்துக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறும் முனைப்பில் முதல்வர் siddaramaiah மற்றும் காங்கிரஸ் மாநில தலைவரும் துணைத் தலைவருமான டி கே சிவகுமார் செயல்பட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் நலத்திட்டங்களை இருவரும் தொடங்கி வைத்து வருகின்றனர். அதன்படி கர்நாடகாவில் புதிதாக உதயமான விஜயநகர் மாவட்டத்தில் ஹம்பி உற்சவ விழாவை முதல்வர் siddaramaiah தொடங்கி வைத்தார். அதன் பிறகு அங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள எஸ்பி அலுவலகத்தை திறந்து வைத்தார். எஸ்பி அலுவலகம் திறந்து வைத்து siddaramaiah உள்ளே சென்ற நிலையில் அங்குள்ள சாமி படங்களுக்கு மலர் தூவி வணங்கினார். அதன் பிறகு பூசாரி சாமி படங்களுக்கு ஆரத்தி காண்பித்து அந்த தட்டை சித்தராமையாவிடம் காண்பித்தார். அவர் ஐநூறு நோட்டை எடுத்து காணிக்கையாக வழங்கினார். அதோடு ஆர்த்தி தட்டில் இருந்த தீபத்தை siddaramaiah தொட்டு வணங்கினார். அதன் பிறகு பூசாரி ஆரத்தி தட்டில் இருந்து குங்குமத்தை எடுத்து சித்தராமையாவின் நெற்றியில் பூச முயன்றார். இந்த வேளையில் siddaramaiah தனது கையை அசைத்து குங்குமம் பூச வேண்டாம் என சைகை செய்தார். இதை கவனித்தவுடன் பூசாரி சிரித்தபடி ஆர்த்தி தட்டை அங்கேயே வைத்தார். இந்நிலையில்தான் நெற்றியில் குங்குமம் பூச வேண்டாம் என்று முதல்வர் siddaramaiah சைகை காட்டிய வீடியோ இணையதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. இதற்கிடையே பாஜகவினர் அவரை வலைதளங்களில் விமர்சனம் செய்து வருகின்றனர். காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து இந்து விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறது என்று பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை காங்கிரஸ் தலைவர்கள் புறக்கணித்தனர். இப்போது siddaramaiah குங்குமம் பூச மறுத்துள்ளார். இதனால் காங்கிரஸ் கட்சிக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும் என வலைதளங்களில் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். கடந்த வாரத்தில் siddaramaiah கோவிலுக்குள் செல்ல மறுப்பு தெரிவித்தது சர்ச்சையாக வெடித்தது.